அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. நேற்றைய தினம் ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களின் கேள்வியிலிருந்து பாகம் ஆறிலிருந்து கேள்வி இன்ஷா அல்லாஹ். அபு ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களுடைய மனைவி மஹ்ஜான் என்பவரை கட்டிலிருந்து அவிழ்த்து விடுகிறார். மஹ்ஜான் என்ன கூறிவிட்டு போரில் கலந்து கொண்டார்? என்ன வாக்குறுதி கொடுத்தார்? சலமார் அலி அவர்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தார்? கேள்வி ஒன்று என்னென்னா, அபு ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவர்களுடைய மனைவி சலமா அவர்களுக்கு மஹ்ஜான் அவர்களை வந்து கட்டிலிருந்து அவிழ்த்து விடுறாங்க. அந்த அவிழ்த்து விடும்போது மஹ்ஜான் அவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. அது என்ன வாக்கு அப்படிங்கிறத தான் நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு நீங்கள் சொல்லணும். இதுதான் கேள்வி ஒன்று. கேள்வி ரெண்டு, அம்பெரிய குழுக்கு தலைவராக யார் இருந்தார்? போரில் அம்பெறியக்கூடிய குழுவுக்கு தலைவராக யார் இருந்தார்? இதுதான் கேள்வி இரண்டு. கேள்வி மூணு அப்படின்னு என்னென்னா, ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவங்க வந்து போரில் கலந்துக்கலை. அப்படி கலந்துக்காட்டாலும் பரணி மேலே இருந்துக்கிட்டு அவங்களோட படை தளபதிகளுக்கு என்ன என்ன வார்த்தைகளை கூறி உற்சாகமூட்டினார்? கேள்வி மூணு என்னென்னா, ஸஅத் பின் அபி வக்காஸ் அலி அவர்களால் போரில் கலந்துக்க முடியல, அவங்களுக்கு அம்மை நோய், அதனால் பரணி மேலே இருந்துக்கிட்டு அந்த படை வீரர்களுக்கும் படை தளபதிகளுக்கும் வீ என்ன வார்த்தைகளை சொல்லி உற்சாகமூட்டினார்? இதுதான் வந்து கேள்வி மூணு. கேள்வி நாலு வந்து, இரண்டாம் நாள் போரை முடிச்சிட்டு அவங்க எந்த நதியை கடக்க முயற்சி பண்ணாங்க? அந்த நதியோட பேர். இரண்டாவது நாள் போரை முடிச்சிட்டு அவங்க எந்த நதியை கடக்க முயற்சி பண்ணாங்க? இதுதான் கேள்வி நாலு. கேள்வி அஞ்சு, ஈரானிய படைத்தளபதியின் பேர் என்ன? கேள்வி அஞ்சு, ஈரானின் படத்தளபதியின் பேர் என்ன? இன்ஷா அல்லாஹ் உங்கள் உங்களுடைய பதில்களை அனுப்ப வேண்டிய தொலைபேசி எண் ஏழு அறுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. இந்த இதுக்கு தான் உங்களோட பதில்களை அனுப்பணும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.